ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. மூன்று. வாலிக்கு நற்கதி. சுக்ரீவன் ராமரிடம் தனது கதையை விளக்க ஆரம்பித்தான். ஐயா ராமா, பிரபோ, நான் வாலி இருவரும் சகோதரர்கள். எங்களுக்குள் இருந்த அன்பை எவரும் வர்ணிக்க முடியாது. பிரபுவே ஸ்ரீராமா, மயன் பிள்ளை மாயாவி எங்கள் ஊருக்கு வந்தான். அவன் ஒரு இரவு நகரத்து வாசலில் வந்து கூவினான். வாலி பகைவனின் சவாலை பொறுக்க மாட்டார். அவர் உடனே அவனிடம் ஓடினார். அதை பார்த்ததும் மாயாவி தப்பித்து ஓடுவது போல் ஓடினான். நானும் அண்ணனுடன் கூட ஓடினேன். அப்பொழுது அந்த மாயாவி ஒரு மலை குகையில் சென்று புகுந்து கொண்டான். அப்பொழுது வாலி என்னிடம் விபரமாக கூறினார். அதாவது, சுக்ரீவா, நீ ஒரு பதினைந்து நாட்கள் என் வழி பார்த்து காத்திரு. நான் அதற்குள் வராவிட்டால் அப்பொழுது நான் இறந்து விட்டதாக தெரிந்து கொள். பிரபோ ஸ்ரீராமா, கரனை வதைத்தவரே, நான் வாலி சொற்படி ஒரு மாதம் அங்கு காத்திருந்தேன். அங்கு இரத்த ஆறு குகையிலிருந்து பெருகி ஓடி வந்தது. நான் நினைத்தேன், அசுரன் வாலியை கொன்றுவிட்டு இப்பொழுது வந்து என்னை கொன்று விடுவான். இவ்வாறு நினைத்ததால் ஆகவே நான் அந்த குகை வாசலை ஒரு பெரிய பாறையை வைத்து மூடிவிட்டு ஓடி வந்துவிட்டேன். மந்திரிகள் நகரத்தில் அரசர் இல்லையே என்று கண்டார்கள். எனக்கு பலவந்தமாக அரசை அளித்தார்கள். வாலி அவனை கொன்றுவிட்டு சில நாட்கள் கழித்து வீடு வந்தார். என்னை அரசனை மீது பார்த்து அவர் உள்ளத்தில் வேற்றுமை எண்ணம் தோன்றிவிட்டது. அவர் என்னை பகைவனாக நினைத்து மிகவும் துன்புறுத்தினார். என் சொத்துக்கள் அனைத்தையும் என் மனைவியையும் பிடுங்கிக் கொண்டார். கிருபையுள்ள ரகுவீரா, நான் அவரிடம் பயந்து எல்லா உலகங்களிலும் புகழ் கிடைக்காமல் சுற்றினேன். ஒரு சாபம் காரணமாக அவர் இந்த பிரதேசத்திற்கு வரமாட்டார். ஆயினும் நான் பயந்து கொண்டுதான் வாழ்ந்து வருகிறேன். அடியாரின் துயரமறிந்த ஏழை பங்காளனான ரகுநாதன் இரு நீண்ட கைகளையும் உயரே தூக்கினார். பிரபு ஸ்ரீராமன் உறுதி அளித்தார். சுக்ரீவா, கேளும். நான் ஒரே பாணத்தினால் வாலியை தொலைத்து விடுகிறேன். பிரம்மதேவனிடமோ ருத்ரனிடமோ சரணமடைந்தால் கூட வாலி உயிர் தப்ப முடியாது.
எவர் நண்பருடைய துயரத்தில் அனுதாபம் கொள்ளவில்லையோ அவர் முகத்தில் விழிப்பதே பாபம். மலை போன்ற தனது துயரம் தூசி அளவு. நண்பனின் துயரம் மேரு சிகரம். இப்படி மதிக்க வேண்டும். எவனுக்கு இயல்பாகவே இவ்வித எண்ணம் இல்லையோ அந்த முட்டாள் ஏன் பிறருடன் பிடிவாத நட்பு கொள்கிறான்? நண்பன் தவறான வழியில் போனால் தடுத்து நல்ல வழியில் திருப்புவது நண்பனுக்கு தர்மம். நண்பனுடைய நல்ல பண்புகளை வெளியில் சொல்லலாம். அவலவங்களை மறைக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சந்தேகம் கூடாது. தன் சக்திக்கேற்ப எப்பொழுதாவது உதவி புரிய வேண்டும். ஆபத்தில் நூறு மடங்கு பரிவு வேண்டும். நல்ல நட்புக்கு இது இலக்கணம் என்று வேதங்கள் கூறும். எவர் நேரில் குழைந்து குழைந்து இச்சகம் பேசி முதுகுக்குப் பின்னால் மனதில் கெட்ட எண்ணத்துடன் பாம்பு போல நெளிந்து தீங்கு செய்வாரோ அந்த கெட்ட நண்பரை துறப்பதே மேல். முட்டாள் ஊழியன், கஞ்சனான அரசன், நடத்தை கெட்ட ஸ்திரீ, கபடி நண்பன் இந்த நால்வரும் வயிற்று வலி போல. சுக்ரீவா, நீ கவலை விடு. என் துணை உனக்கு உண்டு. எவ்வகையிலும் உனக்கு நான் உதவி புரிவேன். பகவான் ஸ்ரீ ராமனே வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்து நமக்கு அருள் புரிவதையும் உறுதி கூறுவதையும் கேட்டு சுக்ரீவன் குழைந்தான். கூறினான், ரகுவீரா, கேளுங்கள். வாலி மிகவும் வல்லமை படைத்தவர். போரில் மிகவும் துணிச்சல் உள்ளவர். பிறகு சுக்ரீவன் ராமனுக்கு துந்துபி என்ற அசுரனின் எலும்பு கூட்டையும் பனை மரங்களையும் காட்டினார். ரகுநாதன் அவற்றை முயற்சியின்றி எளிதாகத் தகர்த்தார். ராமனுடைய அளவற்ற வல்லமையைக் கண்டு சுக்ரீவனுக்கு அன்பு பெருகியது. இவர் வாலியை கட்டாயம் கொன்றுவிடுவார் என்ற நம்பிக்கையும் வந்தது. அவர் மீண்டும் மீண்டும் ராமனை தலை வணங்கினார். பிரபுவை நன்கு உணர்ந்து சுக்ரீவன் மனதில் மிக மகிழ்ச்சி உண்டாகியது. ஞானம் பெற்றதும் அவர் கூறினார், நாதா ஸ்ரீராமா, தங்கள் கிருபையால் என் மனது இன்றுதான் வெகு நாட்களுக்குப் பிறகு நிலை கொண்டது. சுகம், செல்வம், பரிவாரம், தற்பெருமை எல்லாவற்றையும் துறந்து நான் தங்களுக்கு சேவை புரிவேன். இவையெல்லாம் ராம பக்திக்கு இடையூறு என்று தங்கள் திருவடி சேவிக்கின்ற சாதுக்கள் கூறுவர். உலகில் உள்ள நண்பர், பகைவர், சுகம், துக்கம் எல்லாமே மாயாஜாலங்கள், உண்மையல்ல. ராமா, வாலியுடன் கனவில் போரிட்டதை விழிப்பில் நினைத்தால் என் மனது பதறும்.
அவர் கருணையோடு துயர் தீர்க்கின்ற தங்கள் நட்பு என்ற பெரு நன்மையை எனக்கு அளித்து விட்டார். இன்று வாலியின் மீதான பகைமையும் என் மனதிலிருந்து போய்விட்டது. பிரபுவே, எல்லாவற்றையும் துறந்து இரவு பகல் தங்கள் வழிபாடே செய்து கொண்டிருக்குமாறு எனக்கு கருணை செய்யுங்கள். சுக்ரீவன் இப்படி வைராக்கியத்துடன் பேசுவதைக் கேட்டு அவனுடைய கணப்பொழுது வைராக்கியத்தை நினைத்து புன்னகை புரிந்து கையில் வில்லேந்திய ஸ்ரீராமன் கூறினார்: நீர் என்ன கூறுகிறீரோ அதுவெல்லாம் உண்மைதான் சுக்ரீவா. ஆனால் என் சொல் பொய்த்து போகாது. காகபுஜண்டி கூறுகிறார், பறவை அரசரே கருடனே, குரங்காட்டியின் குரங்கைப் போல ராமன் எல்லோரையும் ஆட்டி வைக்கிறார். வேதங்கள் இப்படி அவரை பற்றி கூறுகின்றன. கையில் வில் அம்புடன் சுக்ரீவனை அழைத்து கொண்டு ரகுநாதன் முன்னேறி சென்றார். ரகுபதி சுக்ரீவனை வாலியிடம் அனுப்பினார். சுக்ரீவன் தெம்புடன் நெருங்கி கர்ஜித்தார். வாலி சுக்ரீவனின் குரல் கேட்டவுடனேயே வெகுண்டு வேகமாக ஓடி வந்தான். அவன் மனைவி தாரை காலை பிடித்துக்கொண்டு வாலியை கெஞ்சினாள். நாதா, சுக்ரீவர் எவருடன் கூடியிருக்கிறாரோ அந்த இரண்டு சகோதரர்களும் தேஜசுக்கும் வல்லமைக்கும் எல்லையாவர். அவர் கோசலபதி புதல்வர்கள் லக்ஷ்மணனும் ராமனும் போரில் காலனை கூட வெல்பவர்கள். வாலி பதிலளித்தான், அச்சமுடையவளே, பிரியமானவளே, கேள். ரகுநாதன் சமநோக்கு உடையவர். ஒரு கால் அவர் என்னை வதைத்துவிட்டால் நான் நற்றுணையான பரம்பொருளை பெற்றவன் ஆவேன் என்று பதிலளித்துவிட்டு விலகினான். மிகவும் தன்னம்பிக்கை கொண்ட வாலி சுக்ரீவனை புல்லாக மதித்து கிளம்பினான். இருவரும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். வாலி சுக்ரீவனை பலவாறு முஷ்டியினால் தாக்கி குத்திவிட்டு மிக பலமாக கர்ஜித்தான். வாலியின் அடி ஒவ்வொன்றும் இடிபோல தாக்கியது. சுக்ரீவன் துவண்டு போய் ஓடினான். ராமனை அண்டினான். கிருபையுள்ள ரகுவீரா, நான் முன்பே கூறினேனே, வாலி என் சகோதரன் அல்ல, எனக்கு இவனே காலதேவன். பிரபு ஸ்ரீராமர் கூறினார், சுக்ரீவா, நீங்கள் இரு சகோதரர்களும் ஒரே வடிவாக இருக்கிறீர்கள். அந்த பிரேமையினால்தான் நான் வாலியை அடிக்கவில்லை. பிறகு ராமன் சுக்ரீவனை கையினால் தடவி கொடுத்தார். அதனால் சுக்ரீவன் உடல் வைரம் பாய்ந்து விட்டது. வலியெல்லாம் தீர்ந்து விட்டது. ராமன் சுக்ரீவன் கழுத்தில் பூமாலை போட்டு மிகவும் வலிமை ஊட்டி மறுபடியும் வாலியிடம் அனுப்பினார்.
இருவருக்கும் பலவிதமாக போர் நிகழ்ந்தது. ரகுநாதன் மரத்தின் ஓரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார். சுக்ரீவன் பல யுக்திகளை கையாண்டான். ஆனால் பயம் கொண்டு மனதில் சோர்வு அடைந்தான். அப்பொழுது பிரபு ஸ்ரீராமன் நாணை இழுத்து வாலியின் மார்பில் ஓர் அம்பை எய்தினார். அம்பு பட்டவுடனேயே வாலி தடுமாறி தரையில் விழுந்தான். ஆனால் பிரபுவை எதிரில் கண்டு எழுந்து உட்கார்ந்தான். பகவானுடைய ஷியாமள திருமேனி, தலையில் சடை மகுடம், சிவந்த கண்கள். அவர் அம்பு தொடுத்து வில்லை நிமிர்த்தி தன் முன்னே இருக்கிறார். வாலி மீண்டும் மீண்டும் பகவான் பக்கம் பார்த்து மனதை அவர் சரணங்களில் ஒட்ட வைத்தான். பகவான் என்று அறிந்து தன் பிறவி பயன் பெற்றது என்று தேர்ந்தான். உள்ளத்தில் பக்தி, ஆனால் வாயில் சுடு சொற்கள். அவன் ராமனை பார்த்து கூறினான். பெரியோரே, பிரபோ ஸ்ரீராமா, தர்மம் காக்கத்தானே அவதரித்தீர். என்னை வேடன் போல் மறைந்து நின்று அடித்தீர்களே. நான் பகைவனோ? சுக்ரீவன் தமக்கு நண்பனோ? என்ன தவற்றிற்காக என்னை அடித்தீர்கள்? பகவான் ஸ்ரீராமர் வாலியின் பேச்சையும் மதித்து பதிலளித்தார். முட்டாள் போல் பேசாதே வாலி, கேள். தம்பியின் மனைவி, சகோதரி, புதல்வனின் மனைவி, பெற்ற பெண், இவர் நால்வரும் ஒரே வகை. இவர்களை கெட்ட நோக்கத்தோடு பார்ப்பவனை கொல்வதில் ஒரு பாபமும் இல்லை. உனக்கு தற்பெருமை அதிகம். உன் மனைவி எச்சரித்ததையும் நீ கேட்கவில்லை. சுக்ரீவன் என் தோள் வலிமை துணை கொண்டிருக்கிறான் என்று அறிந்தும் கூட, நீச்சனே, கர்வம் பிடித்தவனே, நீ அவனை கொல்ல விரும்பினாய். வாலி மறுபடியும் கூறினான். ராமா, கேளுங்கள். பிரபுவிடம் என் சாலாக்கு பலிக்கவில்லை. பிரபோ, வாழ்க்கை முடிவில் தங்களையே கதி என்று அடைந்த நான் இன்றும் பாபியாக இருப்பேனோ? வாலியின் மிகவும் பணிவான சொல் கேட்டு ராமன் அவனுடைய தலையை தமது கைகளால் தடவினார். மேலும் கூறினார். நான் உடலை அழியாமல் செய்து விடுகிறேன். நீ உயிரை மீட்டுக்கொள். வாலி பதிலளித்தான். கருணையின் உறைவிடமே, கேளுங்கள். முனிவர் கூட்டங்கள் பிறவிதோறும் சாதனை புரிகிறார்கள். ஆயினும் வாழ்க்கை முடியும் நேரத்தில் அவர்களுக்கு ராமா என்று சொல்ல கை கூடுவதில்லை.
எவருடைய நாமத்தின் துணை கொண்டு சங்கர பகவான் பரமேஸ்வரன் காசியில் எல்லோருக்கும் ஒரே விதமான அழியா பதவியை கொடுக்கிறாரோ, அந்த நாமத்திற்குரிய ஸ்ரீராமன்தானே என் முன் கண்களுக்கு எதிரே என் அந்திம காலத்தில் நிற்கிறார். பிரபுவே, இத்தகைய வாய்ப்பு பிறகு எப்பொழுது எவருக்கு கிடைக்கப் போகிறது? வேதங்கள் அதுவல்ல இதுவல்ல என்று கூறி என்றும் எவருடைய குணங்களை பாடத் தவிக்கின்றனவோ, பாடி முடிக்கவில்லையோ, பிராணனையும் மனதையும் அடக்கி புலன்களை போக ருச்சியற்றுப் போகச் செய்து கொண்ட முனிவர் கூட தியானத்தில் எவரை எப்பொழுதோ ஒரு கணம் காண்கின்றனரோ, அந்த பிரபு தாங்கள் கண்களால் தரிசிக்கும்படி எதிரே தெரிகிறீர்களே. நான் மிகவும் உடல் முதலியவைகளில் பற்றுள்ளவன் என்று நினைத்து நீ உடலை காப்பாற்றிக் கொள் என்று கூறுகிறீர்களே. பிடிவாதமாக கற்பகத் தருவை வெட்டிவிட்டு கள்ளிச் செடியை பயிரிடுகின்ற முட்டாள் எவனாவது உண்டா? ஐயா, என்னை கருணையோடு கடாட்சியுங்கள். நான் கேட்கும் வரம் அருளுங்கள். என் வினை பயனுக்குத் தக்கபடி எந்த பிராணியிடம் பிறவி எடுப்பேனோ அந்த பிறவியில் கூட ஸ்ரீராமனுடைய தங்களுடைய திருவடிகளில் பக்தி செய்ய வேண்டும். மங்களம் அளிப்பவனே ராமா, இந்த என் குமாரன் அங்கதன் பணிவிலும் வலிமையிலும் எனக்கு நிகரானவன். இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவர் மனிதர்களின் நாதனே, கையை பிடித்து இவனை தங்கள் அடிமை ஆக்கிக் கொள்ளுங்கள். யானை எவ்விதம் கழுத்தில் விழுந்த மாலையை தான் அறியாமலே நழுவ விடுமோ, அதுபோல வாலி ஸ்ரீராமனுடைய திருவடிகளில் திடமான பக்தி கொண்டு உடலை துறந்தான். ராமன் வாலியை தமது பரம பதத்திற்கு அனுப்பி வைத்தார். நகரத்து மக்கள் துயரம் மிகுந்து ஓடி வந்தனர். வாலியின் மனைவி பலவிதமாக புலம்ப ஆரம்பித்தாள். அவள் தலைவிரி கோலமாக இருந்தாள். உடலைச் சமாளிக்க முடியவில்லை. தாரை கலங்குவதைக் கண்டு ராமன் அவளுக்கும் ஞானம் அளித்தார். மாயையை விளக்கினார். மண், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற ஐந்தின் கூட்டாக இந்த பாழும் உடல் வந்தது. அந்த உடலும் இதோ கண்ணெதிரே உன் முன்னே படுத்து கிடக்கிறது. ஜீவனோ நித்யன், அழிவற்றவன். இரண்டும் பிரிந்து இருக்கிறது. அவ்வளவுதானே, பின் எதற்கு அழுகிறாய்?
அவளுடைய ஞானம் ராமரின் வாக்கைக் கேட்டு விழித்துக் கொண்டவுடன் அவள் பகவான் திருவடிகளைச் சரணடைந்து விட்டாள். பரம பக்தியை வரமாகக் கேட்டுப் பெற்றுக் கொண்டாள். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, சுவாமி ஸ்ரீராமன் எல்லோரையும் கைமரப்பாச்சி போல் ஆட்டி வைக்கிறார். பிறகு ராமன் சுக்ரீவனுக்கு ஆணையிட்டார். சுக்ரீவன் முறைப்படி வாலிக்கு எல்லா ஈமக் கடன்களையும் செய்து நிறைவேற்றினார். அப்பொழுது ராமன் தம்பி லக்ஷ்மணனுக்கு விவரமாகக் கூறினார். லக்ஷ்மணா, நீ சென்று சுக்ரீவனுக்கு அரசு அளிப்பாயாக. ரகுநாதனுடைய தூண்டுதலினால் அனைவரும் ராமனுடைய திருவடிகளில் தலை வணங்கிச் சென்றனர்.